ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, எங்களோட ரொட்டீன் ஒர்க் தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு வந்துட்டு மதியம் எங்கள் வீட்டில் மீன் குழம்பு. எப்போவும் நாங்கள் மீன் குழம்பு வச்சு நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருக்கீங்க. அதனால நான் குழம்பு செய்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கல. குழம்புலாம் தாளிச்சிட்டேன். மீன் வறுக்கிறதோட இருக்குது. இன்னைக்கு வந்துட்டு சிலேபி மீன் குழம்பும் வாவல் மீன் வறுவலும் தான் செய்ய போகிறோம். அப்புறம் வந்துட்டு புளி மகேஷ் அக்கா சுத்தம் பண்ணுறதுக்காக அக்கா வர சொல்லியிருந்தேன். மகேஷ் அக்கா அங்கே சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கு. எங்கள் பெரியப்புக்கு வந்துட்டு இப்போ எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு, 10th. இன்னைக்கு வந்துட்டு சயின்ஸ் எக்ஸாம். எக்ஸாம் முடிச்சுட்டு இப்போ தான் அவங்க சித்தப்பா போயிட்டு அழைச்சிட்டு வந்தாங்க. சரி, பிள்ளைங்களுக்கு பிள்ளை வர்றான்னு தான், அப்பு வர்றான்னு தான் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருந்தேன். சப்சா சீட்ஸ் வந்துட்டு இப்போ தான் ஊற வச்சேன். இது பாதாம் பிசின் வந்து நைட்டே ஊற வச்சுருந்தேன். ஏன்னா இப்போ வெயில் ரொம்ப இருக்கா, ஜூஸ் போட்டு குடிப்போன்னு தான் ஊற வச்சுருந்தேன். இது வந்துட்டு இந்த பாட்டிலில் வச்சுருக்கேன்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து நன்னாரி சர்பத். எங்கள் அக்கா பெட்டி கடைக்கு வாங்கி வச்சுருந்ததுல நான் கொஞ்சோண்டு ஊற்றிட்டு வந்தேன். அதை நான் டெய்லி போட்டுட்டு கொஞ்சம் இருக்குது. அதை வச்சு தான் இன்றைக்கி வந்துட்டு நன்னாரி சர்பத் செய்ய போகிறோம். லெமன்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். புளிஞ்சு போ 2 லெமன். ஆனால் எல்லாருக்கும் எங்கள் வீட்டு ஜீனி இல்லை.
ஜீனி இல்லாமல் எப்படி?
ஜீனி இல்லாமல் ஒரு ஜூஸை குடிங்க. இந்த இதில் உப்பு
உப்பு போட்டு குடிச்சிக்கலாமா?
ம்.
போட்டுப்போம்.
ஏ, அதில் தான் இருக்குல்ல.
இதுலேயே ஸ்வீட் இருக்கும், ஆனால் அரை இனிப்பாக இருக்கும்.
ஆ ஆ.
எங்கள் வீட்டில் இப்போ ஜீனியே வாங்குறது இல்லை, அதெல்லாம் ஜீனி என்கிட்ட இல்லை.
உங்களுக்கு தகுந்த இனிப்பு தான். அப்போ எங்களுக்கு ஜூஸ் பாட்டில் எனக்கு அனுப்புங்க, உங்களுக்கு தான் போட்டுக்கிறீங்க.
எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன் கொஞ்சோண்டு ஜீனி இருக்காது அப்புக்கு.
என்ன சத்தி கத்தாழ மாதிரி இருக்கு.
அது அந்த இது பாதாம் பிசின் இந்த சர்பத்தில் கிடக்கும்ல அடியில், அது அது ஊற வச்சிருந்தேன். கொஞ்சமாக ஊற வச்சாலுமே ஒரு டப்பா வந்துட்டு. சரி, அப்போ எக்ஸாம்லாம் ஈஸியாக இருந்ததா?
சரிடா, எக்ஸாம் எப்படி? எக்ஸாம் எத்தனை மணிக்கு முடிஞ்சுது?
அது 1.15க்கு.
1:15க்கா? 1:15க்குன்னா எத்தனை மணிக்கு பேப்பர் நீ கட்டி கொடுப்ப? அது கரெக்டாக டைம் முடிகிற வரைக்கும் எழுதுவீங்களா எப்படி?
வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆ ஆ.
நம்ம எழுதலாம். லாஸ்ட் வரைக்கும் கூட எழுதலாம். அவங்க கரெக்டாக.
இல்லை, நீ எப்போ எத்தனை மணிக்கு முடிச்சாங்கிற? ஒரு
நான்லாம் 12:30க்கே முடிச்சிட்டேன்.
12:30க்கேவா?
75 மார்க்குக்கு தான் இங்கே தமிழ், இங்கே சயின்ஸு மட்டும் 75 மார்க்குக்கு.
75 மார்க்கா?
மீதி 25 ப்ராக்டிக்கல்.
ஓ, அதனால ஒரு மணி நேரத்தில் முடிச்சிருவியா?
ஒரு மணி நேரமா?
2.5 மணி நேரமா?
2.5 மணி நேரம். 10 மணிக்கு எக்ஸாம்.
11.
எத்தனை மணிக்கு அப்போ?
10 மணிக்கு.
10 மணிக்கு எக்ஸாம், 12:30க்கு முடிக்கிறான்.
இப்போ மொத்தம் எத்தனை மணி நேரம் எக்ஸாமு?
3 மணி நேரம்.
3 மணி நேரம் ஆகிட்டாங்களா இப்போ?
அப்போ 2.5 மணி நேரத்துக்கு முடிச்சிடுறாரு பாரு.
பரவாயில்ல பரவாயில்ல. எல்லா எக்ஸாமும் 2 மணி நேரத்தில் முடிச்சிருவியா எப்படி? ஆ.
இது வந்து 75 மார்க்குனால முடிச்சிட்டேன்.
100 மார்க்குன்னா
அப்போ சீக்கிரம்
ஒரு மணிக்கு முடிப்பேன்.
1 மணிக்கு முடிப்பா.
அப்புறம் 1/4 மணி நேரம் அதெல்லாம் பார்க்க சொல்லுவாங்க, கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு.
கரெக்டாக.
ஓ.
கரெக்ஷன்லாம் அப்படியே சரி.
இதில் இப்போ சயின்ஸ் வரைக்கும் உள்ளதுல எந்த எக்ஸாம் அப்போ கஷ்டமாக இருந்தது?
தமிழ் தான்.
தமிழ் தான் கஷ்டமாக இருந்துச்சா?
தமிழில் எல்லாம் ஈஸியாக இருந்துச்சு.
ஆ, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
நெடுவினா மட்டும் கொஞ்சம் கஷ்டம்.
நெடுவினானா?
8 மார்க்கு.
பெரிய கொஸ்டின்.
ஆ ஆ.
அப்போ வந்துட்டு அந்த ஹெட்டி அந்த கொஸ்டின் மார்க்கில் வர்ற அந்த இதை தானே சொல்கிற, அதை நெடுவினாக்கள் கொஸ்டின்லேயே எழுதியிருக்கும், அந்த இதை சொல்கிறான்.
ஆ, அதான். அதில் ரெண்டு ஈஸியாக இருந்துச்சு.
ஆ,
ஒன்று.
தமிழ் மட்டும் தான் தமிழில் எழுதுவீங்க.
ம்.
பாக்கியெல்லாம் இங்கிலீஷ் தான்.
ஆனால் கொஸ்டின் பேப்பரில் தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் எழுதும். ரெண்டுத்துலேயுமே இருக்கும்.
எழுதுறது?
எழுதுறது இங்கிலீஷில் எழுதணும்.
என்ன சொல்கிற? தமிழே எப்படிடா இங்கிலீஷில் எழுத முடியும்?
ஏங்க, அப்பு வந்து இங்கிலீஷ் மீடியங்கிறதுனால அவன் இங்கிலீஷ்லேயே எழுதுவான்.
இல்ல இல்ல, தமிழ் மீடியமும் இருப்பாங்க, இங்கிலீஷ் மீடியம்.
தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்.
ஆன்சர் பேப்பர்லேயே கொடுத்துருவாங்க.
ஆ.
மேலே இங்கிலீஷ் எழுதணுமா தமிழ் எழுதணுமான்ட்டு. எனக்கு இங்கிலீஷ் இருந்துச்சு. எல்லாருக்கும் இங்கிலீஷ் தான் இருக்கும். தமிழ் மீடியம்னா தமிழ் இருக்கும்.
ஏங்க,
ஓ!
ரெண்டு ஆப்ஷன் இருக்கும்.
Okay, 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 okay.
Public எக்ஸாமுக்கு கொஸ்டின் வந்துட்டு எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கும்.
இல்லை, எடுத்து இந்த கொஸ்டின் பேப்பர்லேயே இருக்கு.
ஆ ஆ.
இவங்க இங்கிலீஷ் மீடியங்கிறதுனால இவன் இங்கிலீஷ்லேயே எல்லாம் எழுதணும்.
இல்லை Amala, நான் நினச்சேன் சரி இங்கே தமிழ் மட்டும் தமிழ் எழுதுவாங்கன்னு.
ஆஹா,
சயின்ஸு வந்துட்டு சயின்ஸும் வந்துட்டு எல்லாம் இங்கிலீஷ்லேயே வரும்.
இந்த மேலே மேலே தமிழில் இருக்கும், கீழே இங்கிலீஷில் இருக்கும்.
இங்கிலீஷ் தான்.
கீழே இங்கிலீஷில் இருக்கும்.
ரெண்டு ஆப்ஷன்.
ஓ! ஆமாம் ஆமாம்.
இது வந்துட்டு அப்பையிலேருந்தே இருக்கும் தாங்க. இது என்னமோ புதுசாக பார்க்குறீங்களே சித்தப்பா.
இல்லை, நான் படிக்கிறப்பெல்லாம் இல்லையே.
இல்லையே,
ஆ.
எப்படி எல்லாம்
அப்பையிலேருந்தே இருக்கும் தான். நம்ம இங்கிலீஷ் பக்கம் போக மாட்டோம், நம்ம தமிழ்ல எழுதணும் அப்படின்னு
தமிழில் எழுதுனாலயா?
ஐயோ, பயமா இருக்காம்மா. பிள்ளைகளுக்கெல்லாம் எப்படி சொல்லி கொடுக்க போறோம்னு நினைச்சாலே பயமா இருக்கு. எல்லாமே இங்கிலீஷ்ல இருக்குமா. நம்ம படிக்கிறப்போ ஒரு சப்ஜெக்ட் இங்கிலீஷ்ல வர்றதே நம்மளால தாங்க முடியாது, கவலைப்பட்டுட்டு கிடப்போம். எல்லாமே இங்கிலீஷா. மீன் குழம்பு வாசனை வருதா?
ஆ, அப்படியே இருக்கட்டும். அன்னைக்கு மாதிரி ஆகட்டும்.
ம். ஆமாம்மா. இப்போ
பிடிக்காத கொடுத்தா பிடிக்காதுன்னு தான் சொல்ல முடியும்.
எல்லாத்தையும் சேர்த்து அம்மா ஓடி போய் தண்ணி பாட்டில் எடுத்துருவாங்க. ஓடுங்க ஓடுங்க, எடுத்துட்டு
இங்கே தான் இருக்கு.
யாரு?
அன்னைக்கு அக்கா, அன்னைக்கு நம்ம அங்கே போயிருந்தோம்ல, அன்னைக்கு நான் வரமிளகாயில துவையல் அரைக்க சரின்னு மேலே போனேன்.
ம். ஆ ஆ ஆ.
அக்கான்னு அக்கா அப்பு கொஸ்டின்லாம் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. கொஸ்டின் பேப்பர்லாம் இது எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
எது எது மேக்ஸு எல்லாம்.
மேக்ஸு.
இது ஓ இது மட்டும் தான் அப்படி தானே? எல்லா கொஸ்டினுமே அப்படி தான் தமிழ் இங்கிலீஷில் தான் இருக்குமா?
மேலே தமிழில் இருக்கும், கீழே இங்கிலீஷில் இருக்கும்.
இல்லை, நான் எழுதுறப்பெல்லாம் அப்படி இல்லையேடா.
ஆனால் தமிழ் மட்டும் தமிழ்லேயே தான் இருக்கும். இங்கிலீஷும் இங்கிலீஷ்லேயே தான் இருக்கும்.
நீங்க என்ன இங்கிலீஷ் மீடியம் படிச்சீங்களா?
ஓ, இங்கிலீஷ் மீடியம் படித்தா மட்டும் தான் அது.
ஆமா, பப்ளிக் எக்ஸாமுக்குலாம் எல்லாருக்கும் ஒரே
அனைத்து பிள்ளைங்க
சரி, ஓகே.
கொஸ்டின் தான் மாமா.
ஸ்டூடெண்ட் எல்லா ஸ்டூடெண்ட்டும் தாங்க.
இப்போ இவன் இங்கிலீஷ் மீடியம் தானே இவன்?
ஆ,
இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷில் தானே இருக்கணும். ஏன் தமிழில் ஏன் வருதுன்னு கேட்குறேன்.
கொஸ்டின் வந்து கவர்மெண்ட் வந்துட்டு ஒரே மாதிரி தான்
அது தமிழ் மீடியம் பிள்ளைங்களும்
ஒரே மாதிரி தான் எடுப்பாங்க.
எடுக்கும்.
ஒருத்தர் தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அது எல்லா ஸ்கூலுக்கும் பிரிஞ்சு வரும்.
அதை தான் நானும் சொல்கிறேன். இப்போ என்ன?
எல்லாருக்குமே தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே ஆப்ஷன் பி அப்படிதான் மாற்றி மாற்றி தான் வரும்.
ஆ,
ஒரே மாதிரி தான் வரும்.
இல்லை இல்லை.
நீங்க போங்கப்பா. சித்தப்பா 1954ல படிச்சாங்கடா. அவங்களுக்கு அதெல்லாம் தெரியும்.
ஒன்று வேணாம், தமிழ் மீடியம் பிள்ளைங்க கொஸ்டினை வாங்கி பாருங்க.
அதுலேயும் இதே மாதிரி தான் இருக்கும்.
இதே தான்
ஆ.
நம்மளுக்கு அதில் டிக் பண்ணிட்டு நம்ம பாட்டு எழுத வேண்டியதான்.
ஓ, எடுத்துக்கிட்டே குடுடி.
இங்கிலீஷ் மீடியம் பிள்ளைங்க இங்கிலீஷில்
நான் எனக்கு உண்மை என்ன நான் பண்ண செக் பண்ணி சொல்கிறேன் பாருங்க.
சரி, வாங்கிட்டு வந்தது
நீங்கள் பாருங்க வேணுமா.
நீ வீடியோலேயே சொல்லுங்கள்.
என்ன?
நான் வந்து எப்போ எழுதுனேன்னா 2007ல் எழுதுனேன்னு நினைக்கிறேன். 12th exam எழுதுனேன் 2007, 2004லயாவது சரியா ஆகும் இல்லை.
நான் நான் 2010 10ஆ 11ஆ தெரியல.
ஆனால் அப்போல்லாம் வந்து இங்கிலீஷ்லலாம் கிடையாது, ஒரே பேப்பர் தான்.
சரி, எனக்கு உங்களுக்கு நான் வந்து 2010ஆ 11ஆன்னு தெரில நான் எக்ஸாம் எழுதுனது.
ம்.
நீங்கள் 2007னா அப்போ நமக்கு எப்படி?
2004ல் எழுதுனேன் நான்.
ஆ, அதானே. இப்போ 4 வருஷம் டிஃப்ரென்ஸில் நீங்கள் அப்போல்லாம் வெளிநாட்டு, நான் 12th படிக்கிறப்பெல்லாம் நீங்கள் வெளிநாட்டில் இருந்திருக்கீங்க.
ம்.
இந்தா, வேலை செய்கிறவங்களுக்கு முதல்ல கொடுத்துருவோம்.
எனக்கு கிளாஸில் வேணாம்.
ஆனால் இன்னைக்கு தான் இனிப்பு இருக்காளேடி, கொஞ்சம் ஜீனி போடவாலையா?
ஏற்கனவே ஒரு கிளாஸை போட்டு உடச்சிட்டேன்.
கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றலாம், இனிப்பு இல்லைன்ட்டு தான் அந்த இது.
எனக்கு கிளாஸில் வேண்டாம்.
சரி, குடி, பரவாயில்ல.
வேண்டாமா வேண்டாமா.
வேணாம்னா போங்க. கிளாஸில் உங்களுக்கு வேணாமா?
அவங்களுக்கு
இந்த சில்வர் கிளாஸில் குடிக்கிறீங்களா?
ஏற்கனவே ஒரு கிளாஸை போட்டு உடச்சிட்டாங்க.
ஐயோ, அதனாலயா?
யார் கிளாஸ் உடைச்சா?
அதுதான் ஒரு கிளாஸ் நம்ம
நான் தான்.
எங்கே தான் ரெண்டு கிளாஸ் இருக்க?
இந்தா அந்த வீட்டில் இருக்கு.
நீங்கள் அந்த வீட்டில் உள்ளதப்போ நான் உடச்சிட்டேன். அதுக்காக.
சரி இந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு வந்துட்டு காய்ச்சல், இந்த அடிக்கிற வெயிலில் வந்துட்டு காய்ச்சல் வந்துட்டு, அதனால அவங்க நாங்கள் ஐஸ் போடையெல்லாம் இல்லை இப்போ, அதனால.
ஐஸ் போடு மகேஷாக்கா.
ம்.
இன்னைக்கு ஒரு 10 கிலோ எடுத்து முடிச்சிடணும் இன்னைக்கு, பார்த்துக்கோங்க.
அதில் 10 கிலோ இருக்குதாச்சு.
இல்லை, 3 2 கிலோ தாங்க.
இது இருக்கு, இது வந்து இன்னும் மேலே காஞ்சிக்கிட்டு இருக்கு புளி.
அப்படியா?
இது மட்டும் வெட்டி கொடுத்துட்டு போயிடலான்னு பார்த்தியா?
சுத்தமான சுத்தமான இந்த மீனை வறுத்து வச்சுட்டு.
நீங்கள் ஒரு 7 கிலோ புளி ஆர்டர் இருக்கு, மறந்துடாது.
சரி சரி. நீங்கள் எல்லாரும் வந்து இது சுத்தம் பண்ணுங்க, நான் மட்டும் சுத்தம் பண்ண முடியாது இதில்.
ஆத்தா அங்கே புளி எரிஞ்சிட்டு தான் இருக்கு.
ஆத்தாம்மா வாங்கியாச்சா புளி?
மரத்துலேருந்து உரிக்கிறதுக்கு.
ஓ, நம்ம வீட்டில்
ம்.
ஆமாம்,
இந்த வருஷம் காய்ச்சிருக்கு.
ம்.
அந்த நம்ம நேற்று துவையல் அரைச்சோம்ல, அதுக்கு மேலே
ஆ, அந்த இடத்துல.
ஆ, அப்படியா?
சோட்டா சோட்டானா இருக்குது.
நான் மரத்துக்கிட்ட இருக்கு வேப்ப மரம்.
இன்னும் 2-3 வருஷம். இல்லை இல்லை, லாஸ்ட்டு குப்பை கொட்டுவோம்ல லாஸ்ட்டு.
ம்.
இங்கே இந்த சைடு கொய்யா மரத்துக்கிட்ட.
ம்.
அடுத்த வருஷம்லாம் எங்கள் வீட்டில் இப்போ புளி இருக்கும். ஆ, அது வீட்டுக்கு தேவையான அளவுக்கு இருக்காது.
ஆனால் அவ்வளோ இருக்காது, ஒரு 50 கிலோ இருக்கும்.
ஆ, இருக்கும். ஆனால் இந்த வருஷம் 50 கிலோலாம் இருக்காது.
ம்.
ஒரு
இந்த வருஷம் 50 கிலோ இருக்காது.
இந்த
5 கிலோ.
மொத்தம் ஒரு ரெண்டு மூணு மரம் இருக்குல்லடா.
வருஷம் கம்மியாக மூணு நாலஞ்சு மரம் இருக்குது அதில். ஆனால் எல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது.
ஆனால் இந்த வருஷம் காய்ச்சிருக்கிறது ஒரு 3 கிலோ 4 கிலோ அப்படிதான் இருக்கும்.
ஆனால் இது நல்லா காய்ச்சிருக்கு பார்த்தியா இல்லையா?
என்ன கொடுக்காப்புளியா?
இதுனா கொடுக்காப்புளி.
ஆ.
காய்ச்சிருக்கா?
ஆமாம், கொடுக்காப்புளி எவ்வளோ காய்ச்சிருக்கு?
நான் பார்க்கவே இல்லையே.
இன்னும் ஒரு 10 நாள் ஆகிட்டுனா நல்லா இதாயிரும், சாப்பிட்ற அளவுக்கு வந்துடும்.
ம். நம்ம ஒரு நாள் எங்கேயோ போயிட்டு வந்தோம். இந்த லைனில் கொடுக்காப்புளி அவ்வளோ கிட்டக்க நிறைய இருந்தது இல்லைங்க.
ம்.
கொடுக்காம நல்லா தெரியும்.
ம். பாருங்க, மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இது மாதிரி தான் கொதிஞ்சு ஆடை படர்ந்து வரணும். அப்போ தான் நம்ம வந்துட்டு மாங்காய் மீன் எல்லாமே சேர்க்கணும். குழம்பு சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. நான் வந்துட்டு மாங்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துப்போம். இது வந்துட்டு வாவல் மீன், இது வந்துட்டு வறுவலுக்கு, இது வந்துட்டு ஸ்லேப்பி மீன், இது வந்து குழம்புக்கு. எனக்கு இந்த 2 மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சூப்பராக குழம்பு வச்சுட்டு மீன் வறுக்கிறப்ப நான் காமிக்கிறேன். வயசக்காரங்க வந்துட்டு புளி சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கு. அப்பவும் வந்துட்டு அங்கே அக்காட்ட பேசிகிட்டு இருக்கான். சமைச்சிட்டு சாப்பிடுவோம். அதனால் வெயில் தாங்க முடியலை. நாங்கள் வெளியில தான் வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு வெளியில் சுத்தம்லாம் பண்ணி தண்ணியெல்லாம் தெளித்தேன். வெயிலை பார்த்து ரொம்ப பயம் வந்துட்டு எப்பா அதில் உட்காந்து இது பண்ண முடியாதுன்னு உள்ளரே குழம்பு வச்சுட்டேன். மதிய சமையல் ரெடி ஆயிடுச்சு. அவங்க சுத்தமாக கொஞ்சம் வெளில போயிருக்காங்க. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். சூப்பராக மாங்காய் எல்லாம் போட்டு சிலேபி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே நல்லா எச்சி விடுற மாதிரி இருக்குது. அப்புறம் வந்துட்டு வாவல் மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம்.
அதுக்கு
காரம்னா அப்புக்கு எப்படி இருக்குன்னு தெரியல.
அதுக்கு மேலே பேச முடியாது உனக்கு.
அதுக்கு மேலே எல்லாத்தையும் இருக்க வச்சுக்கிட்டு எப்படி பேச முடியும்? சாப்பிடுவோம்.
கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்புக்கு உப்பு பத்துமா?
இன்னும் உப்பு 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 ஆனால் கரெக்டாக தான் இருக்கு.
மக்கான குழம்பு.
நான் வந்து இன்னும் உப்பு பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். சரி வா, நம்ம சாப்பிடுவோம். அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுமா? கீழே வாங்க, எல்லாரும் மீன் குழம்பு சாப்பிடலாம். ஆனால் இந்த வருஷத்துக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து சிலேபி மீன் வந்துட்டு குழம்பு வச்சிருக்கோம்.
இந்த வருஷத்துலேயே?
ஆமாம்.
ம்.
ஆனால் வந்துட்டு நம்ம இந்த நம்ம ஊர் குளத்துல பிடிக்கிற அந்த மாதிரி மீன் தான் நல்லா இருக்கும். ஆனால் மார்க்கெட்ல எப்போதும் இருக்கும். ஆனால் நமக்கு அந்த மீன்லாம் பிடிக்காது.
இது எங்கே வாங்கின மீன்?
ஆனால் இது இப்போ மார்க்கெட்ல தான் வாங்கியிருக்கு. ஆனால் நம்ம இந்த குளத்துல தண்ணி வந்து வருது பார்த்தியா?
ஆமாம்.
அந்த மீனும் சூப்பராக இருக்கும்.
அள்ளி செடியை சாப்பிட்டு.
புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கு. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. மீன் குழம்பு, மீன் வறுவல், செம விருந்து தான். ஆனால் வந்துட்டு வெயில் தான் எங்களால் தாங்க முடியல. ஃபேன் போடாமல் சாப்பிட முடியல. சரி, ஃபேனை போட்டு விடுங்க, வாங்க சாப்பிடுவோம்.
மீன் வறுவல் நல்லா இருக்கா அப்பு?
ஆ, நல்லா இருக்கு.
என்ன சொல்ல தெரியல. மதியம் சமைச்சு சாப்பிட்டு கிப்பிட்டு வந்து வெயில் தாங்கலை. வெயில் நேரத்தில் கரண்ட் இருக்கிற கரண்ட் இருந்து ஃபேன் ஓடுறப்பே வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. இதில் கரண்டும் இல்லாமல் இருந்துட்டு இப்போ தான் கரண்ட் வந்துச்சு. சரின்ட்டு நிறைய புடவைகள்லாம் கட்டாமலே இருக்கிறேன்னா ஏன் நம்ம இடத்த அடைச்சிக்கிட்டு? ஏற்கனவே நாங்கள் அந்த ரூமில் ஏசி போட்டிருக்கோமா, நிறைய அடைச்சல் இருக்கிறதுனால கூலிங்கே ஆக மாட்டேது. கரண்ட் இவ்வளோ தான் அதிகமாகுது. அதனால நம்ம கட்டாத புடவையெல்லாம் ஏன் அதை வச்சுக்கிட்டு, எது எது கட்டலையோ அப்புறப்படுத்திட்டு நமக்கு தேவையானதை மட்டும் இந்த ரூமில் வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகேஷ் அக்காவையும் உட்கார வச்சு எல்லாத்தையும் எடுத்து வைக்க போகிறோம். தேவையானது தேவை, ஆனால் தேவையானது தேவையில்லை இல்லாததுன்னு ஒவ்வொரு டைமும் நான் பிரிக்கிறேன் தான். ஆனால் தூக்கி போட மட்டும் எனக்கு மனசே வர மாட்டேது. அது ஏன்னு தெரில. என்ன மாதிரி தான் எல்லாரும் இருப்பீங்களா என்னன்னு தெரியல. எதையும் சரி இது தேவைப்படும் இது தேவைப்படும்னே வச்சு வச்சு மூட்டை தான் அதிகமாகுது. இப்போ தேவையில்லாத புடவையெல்லாம் எடுத்து விட்ருவோம். எங்கே எப்படி தேவையில்லைன்னு நீக்க முடியும்?
அதான் பழைய புடவை போய் நல்லா இருக்குது.
எல்லாமே தேவையானதுதான் பாருங்களேன்.
காட்டன் புடவைன்னு இல்லை, ஆனால் அந்த டிசைன் நல்லா இருந்துச்சுல்ல.
இந்த கலர் நல்லா இருக்குல்ல.
என்னது?
ஆனால் மட மடன்னு இருக்கு. இது சூப்பர்.
இதெல்லாம் கட்டியிருக்கியே இதெல்லாம்.
இது வந்துட்டு எங்கள் நாத்தனாரோட புடவை. அவங்களோடது இங்கே இருக்கு. அவங்க கட்டிக்கங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் கட்டவே இல்லை. இந்த இதுக்கு மேட்சாக என்கிட்ட ப்ளவுஸ் இல்லை.
இந்த
இதுக்கு
கரெக்டாக
புடவை இந்த புடவைலாம் ஒன்று சூப்பராக இருக்காம்ல.
ஜாக்கெட் எடுக்கிறேன். எது?
இந்த மகேஷ் வச்சிருக்குவாரு.
உடனே வச்சு பார்க்கணும். வாடிங்கிட்டு
இங்கே பாரு, கரெக்டாக பாருங்க. பார்டு மடங்குற மாதிரியே மடிச்சு வச்சேன்னா அந்த புடவையெல்லாம் வீணாக தான்.
அந்த அதில் வந்து இதில் ஆனால் பூனம் புடவையெல்லாம் இது.
ஆனால் நல்லா இருக்குது, வெயிட்லெஸ்ஸாக இருக்குது.